5 சுக்கிரன் என்ன பலன்? சில பேர் கேட்ட கேள்விகளை இந்த வீடியோவில் நம்ம பதிவிட்டிருக்கோம். உங்களுக்கு இது மாதிரி கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. வளைகாப்பு எந்த மாதத்தில் வைக்கலாம்? கருவுற்ற பெண்ணோட 7வது இல்லைன்னா 9வது மாதத்தில் செய்வது சிறப்பானது. அது மட்டும் இல்லாமல் இரட்டைப்படை மாதங்களை விடுத்து ஒற்றைப்படை மாதத்தில் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்குங்க. அஷ்டமியில் பெண் பார்க்க செல்லலாமா? அஷ்டமியில பெண் பார்க்க செல்லாது. அப்படி சென்றால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இருவருக்கும் உண்டான மன வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கையை கண்டிப்பாக பாதிக்கும். லக்னத்துல குரு இருந்தா என்ன பலன்? இவங்களுக்கு நீண்ட ஆயுள் உடையவங்களா இருப்பாங்க. மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவங்களாகவும் செயல்படுவாங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா எந்த செயல்களையும் ரொம்ப நுணுக்கமாக யோசிச்சு அதை திறமையா செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இது பொதுவான பலனு. அவங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாற்றம் வரலாம். 3ல குரு இருந்தா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். இவங்க எதுலேயுமே தனித்தன்மை வாய்ந்தவங்களா இருப்பாங்க. உடன் பிறந்தவங்கனால ஆதாயம் அடையக்கூடியவங்க. இவங்களுக்கு மற்றவங்களுடைய உதவி சீக்கிரத்துல கிடைச்சிடும். 5ல் சுக்கிரன் இருந்தால் என்ன பலன்? இவங்க பெண் குழந்தை யோகம் உண்டாகும். இவங்களுக்கு கற்பனை வளம் நிறைந்தவங்களா இருப்பாங்க. நிறைய விஷயங்களை இவங்களே ஓனா யோசிச்சு செயல்படக்கூடியவங்களாகவும் திறமை உடையவங்களாகவும் இருப்பாங்க.